ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி செழிப்பாக வளரணுன்னா அந்த தொட்டி மண்ணுக்கு நம்ம தேவையான பராமரிப்புலாம் கொடுக்கணும். உரம் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, மண்ணை கிளறி கொடுக்கறது, அந்த தொட்டியை தேவையான வெயில் படுற இடத்துல வைக்கிறது, இது எல்லாமே நம்ம செடிக்கு கொடுக்குற பராமரிப்பு தான். இப்போ அந்த பராமரிப்புகளை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். தொட்டி மண்ணை நல்லா கிளறி லூஸாக வச்சுருக்கணும். அப்போ தான் வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், செடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். புதுசாக செடி வளர்க்குறவங்களுக்கு அப்போ எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம மண்ணை கிளறி விடணும் அப்படின்னு தோணும். இப்போ அதுக்காக தான் நான் விளக்கமாக சொல்கிறேன். தொட்டி மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம திட உரங்கள் தாராளமாக கொடுக்குறோன்னு வச்சுக்கிடுங்களேன். மேலே ஒரு மல்ச்சிங்கம் பண்ணி விட்டுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த பராமரிப்பு கொடுத்தா போதும். அடிக்கடி மண்ணை கிளறி விட வேண்டியதில்லை, அடிக்கடி உரம் கொடுக்க வேண்டியதில்லை. ரீசண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டு அதில் குச்சிகள் வரும் பார்த்தீங்களா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தொட்டிக்கு மேலே போட்டு விடலாமான்னு கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன், நல்லா காய வச்சுட்டு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம போடுறது கூட காஞ்ச களை செடிகள் தான். நம்ம தொட்டியில் நிறைய களை செடிகள்லாம் முளைக்குது பார்த்தீங்களா, புல் மாதிரி. அதையெல்லாம் பிடுங்கி நல்லா வெயிலில் காய போட்டுட்டு தொட்டிக்கு மேலே இந்த மாதிரி போட்டு வச்சோன்னா நம்ம எந்த உரம் போட்டாலும் அந்த உரங்கள் சீக்கிரமாக மக்கி செடிகளுக்கு போய் சேரும். தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும், தொட்டி செடிகளும் வேகமாக வளரும். அப்புறமா ஒரு மண்ணில் வந்து ஒரு பொலப்பொலப்பு தன்மை எப்பவுமே இருக்கும், ஒரு காற்றோட்டத்தன்மை இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வேர் பரவுறதுக்கு நல்ல வசதியாகவும் இருக்கும். இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்குது இப்படி போட்டு வைக்கிறதுனால. இதுவும் நல்லா மக்கிரும். ஏன்னா நம்ம காய வச்சுட்டு போடணும்னு நான் சொல்கிறேன். காய வச்ச உடனே அடுத்தது மக்க தான் செய்யும், மக்கி உரமாயிரும். நம்ம இப்படி போட்டு வைக்கிறதுனால தொட்டி மண்ணை மறுபடியும் ஒரு மாதம் கழித்து கிளறுனா போதும். இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக உரம் போட்டால் போதும். ஒரு 2 கை அளவு உரம் போட்டால் போதும் மாதத்துக்கு ஒரு தடவை. நம்ம மல்ச்சிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் காஞ்சிருக்கணும். காஞ்ச இலைசருகளை போட்டு விடலாம், காய்கறி கழிவுகளை நல்லா காய வச்சுட்டு போட்டு விடலாம், கரும்பு சக்கை போட்டு விடலாம், வைக்கோல் போட்டு விடலாம், எதை வேணாலும் போட்டு விடலாம். அந்த பொருள் மக்கிற தன்மை உள்ள பொருளாக இருக்கணும். நம்ம மல்ச்சிங் பண்ணிவிட்ட தக்காளி செடிகளோட 2 வாரம் வளர்ச்சியை தான் பார்க்குறோம். அந்த தக்காளி செடிகளுக்கு பந்தல் கூட போட்டிருக்கோம். அந்த பந்தலை தாண்டியும் வளர்கிறதுக்கு தயாராகுது பாருங்கள். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம மல்ச்சிங் பண்ணி விட்ட தொட்டியில் இதுக்கு மேலே நான் கொஞ்சம் மண்கலவை போட்டிருக்கேன். ஏன்னா மண்கலவை ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த மல்ச்சிங் எல்லாமே மக்கிடுச்சு பாருங்களேன், எதுவுமே இல்லை, எல்லாம் மண்ணோட மண்ணாக கலந்துருச்சு. இனிமேல் மேலே புதுசாக நம்ம மல்ச்சிங் போடணும்.
இந்த பக்கத்து தொட்டியை பாருங்கள், மல்ச்சிங் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மல்ச்சிங்கை தாண்டி காணா வாழையெல்லாம் முளைக்குது பாருங்கள். இந்த மாதிரி களை செடிகளெல்லாம் நம்ம முளைக்க விடக்கூடாது. களை செடிகளுக்கு வந்து வேர்கள் வந்து ரொம்ப வீரியமாக பரவும். நம்ம வளர்க்குற செடிகளை விட இந்த செடிகள் வந்து ஸ்ட்ராங்காக வேற விட்டு அந்த மண்ணை டைட்டாக்கிரும். மண்ணை டைட்டாக்குறதுனால நம்ம செடிகளோட வேர்கள் வந்து பரவ முடியாது. நம்ம செடிகளுக்கு போக வேண்டிய சத்துக்களை இந்த செடிகள்லாம் வேகமாக உறிஞ்சும் எடுத்துரும். நம்ம செடிகளோட வளர்ச்சி பாதிச்சிரும். அதனால் இந்த செடிகளை நம்ம ஆரம்பத்திலே பிடுங்கி எடுத்துடணும். நல்லா வளர விட்டோம்னா இதிலிருந்து சீடு மறுபடி மறுபடி விழுந்து களை செடிகள் திருப்பியும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆரம்பத்திலே பிடுங்கி எடுக்கிறது நல்லது. இந்த புல்லுலாம் வந்து விதை உழுறதுக்கு முன்னாடியே பிடுங்கி எடுத்துடணும். இந்த செடிகளோட வளர்ச்சிலாம் நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம உரம் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். இயற்கை உரங்களில் இந்த உரத்தில் தான் அதிக சத்து இருக்குது, அந்த உரத்தில் தான் அதிக சத்து இருக்குன்னு நம்ம பார்த்து பார்த்துலாம் கொடுக்க வேண்டாம். நமக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த உரங்களை கொடுத்துடலாம். சில பேருக்கு மாட்டு சாண உரம் ஈஸியாக கிடைக்கலாம், சில பேருக்கு ஆட்டு சாண உரம் கிடைக்கலாம், சில பேருக்கு ரெண்டுமே கிடைக்காம இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க நல்லா கிச்சன் வேஸ்ட்டை மக்க வச்சு கூட உரமாக கொடுக்கலாம். எது கிடைக்குதோ நீங்கள் அதை கொடுக்கலாம். எப்போவுமே உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை இந்த மாதிரி கிளறி நல்லா லூஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற உரங்கள் மண்ணோட கலந்து செடிக்கு போய் சேரும். இயற்கை உரங்களை கொஞ்சம் தாராளமாக செடிக்கு கொடுக்கணும். நான் இங்கே 18க்கு 18 அளவுள்ள பிளாஸ்டிக் ட்ரம்மில் இருக்கிற 2 தக்காளி செடிகளுக்கு கொடுக்கறதுனால 3 கை அளவுள்ள உரம் எடுத்திருக்கேன். மாட்டு சாணம், அப்புறம் சாம்பல், வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் கலந்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறோம். நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலும் இதே மாதிரி தான் கொடுக்கணும். ஆட்டு சாண உரமாக இருக்கலாம், கிச்சன் கம்போஸ்ட்டாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம். எந்த உரம் கொடுத்தாலும் இந்த மாதிரி நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உரம் கொடுத்த பின்னாடி நம்ம இந்த மாதிரி மல்ச்சிங்கம் பண்ணி விட்டுட்டோம். நீங்களும் உங்கள் தொட்டிகளுக்கு இந்த பராமரிப்பு கொடுத்து பாருங்கள். நம்ம போடுற இந்த மல்ச்சிங் வெயில் நேரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக தொட்டி மேலே வெயில் படுறதை தடுத்து தொட்டி எப்போவுமே நல்லா கூலாக வச்சுக்கிடும். மழை நேரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக மழை தண்ணி பட்டு இந்த மண்ணெல்லாம் தெரித்து வெளியேறாமல் தடுத்து நம்ம தொட்டியையும் பாதுகாக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம மல்ச்சிங் போடணும். அடுத்ததாக நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டேயும் இருக்கக்கூடாது. ரொம்ப இந்த காய்கறி கழிவுகள் மாதிரி பொருட்களெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே ரொம்ப திக்காகவும் ஊற்றக்கூடாது. இந்த வடித்த தண்ணி மாதிரி பொருட்களையும் ஊற்றக்கூடாது. அப்படிலாம் ஊற்றுறதுனால மண் டைட்டாயிரும். மண் டைட்டாயிறதுனால வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம உடனே செடி வளர்ச்சி தடைப்படும். அதனால் அதையும் நம்ம கவனித்து தான் ஊற்றணும். எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றினாலும் நல்லா தண்ணி போல் ஊற்றணும். அதே மாதிரி அடிக்கடியும் கொடுக்கக்கூடாது. குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம கவனித்து கொடுக்கணும்.
இதெல்லாம் தாண்டி எப்போவுமே நம்ம தொட்டி மண் நல்லா லூஸாக இருக்கணும்னா ஆரம்பத்தில் நம்ம மண்கலவை தயாரிக்கும் போதே மண்ணோட தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மண்கலவை தயாரிக்கணும். மண்கலவை பற்றி நம்ம சேனலில் விரிவாக நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது அந்த வீடியோக்களெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.